வணக்கம் விவசாயிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்சம் உடம்பு சரியில்லை இந்த கிளைமேட்னால, அதனால் வீடியோ எதுவுமே போட முடியல. நிறையா பிரச்சனைகள் வந்து நிறையா ஃபார்மர் நிறையா பேர் வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அதை பற்றி வீடியோ போடணும்னே இருப்பேன். நான் உடல்நிலை சரியில்லாதனாலையும் கொஞ்சம் வேலை இருக்கிறதுனாலையும் வீடியோ போட முடியல. தற்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து நெல் நடவு நட்டாங்க அல்லது விதப்பு வச்சுட்டாங்க. இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆனைக்கொம்பன் வந்து ரொம்ப வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. இந்த ஆனைக்கொம்பனுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஃபார்மர்லாம் பார்த்தீங்கன்னா விதப்பு விதைச்சி ஒரு 10-12 நாள்ல வர்ற குருத்து ஒரு இதுதான் வரும். அந்த ஒரு தூர் வர்றதுலேயே பார்த்தீங்கன்னா ஆனைக்கொம்பன் பாதிச்சு அந்த இலையே பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோட தாள் மாதிரி அப்படியே போய் உள்ளே உரிச்சு பார்த்தா புழு இருக்குங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வேகமாக வந்து இந்த ஆனைக்கொம்பன் பாதிப்பு வருது. இதுக்கப்புறம் பின்னாடியும் இதோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் வரும். இதை ஆரம்ப நிலையில எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து அதிகமான மழை பெஞ்சு, இது மட்டும் இல்லாமல் டெல்டா பகுதிகளில் வந்து இப்போ அறுவடை பண்ணுற நிலங்களாக இருக்கட்டும், அறுவடை பண்ணி வச்ச நெல்லாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சு நிறையா நெல் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. வயல்களே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து அப்படியே சுத்தமாக வந்து நெல் மூழ்கி போய் சாஞ்சு போனதுனால வயலோட அப்படியே அந்த அறுவடை பண்ணக்கூடிய நெல்லை 2 நாள் 3 நாளில் அறுவடை பண்ணக்கூடிய நெல்லை அப்படியே வயலோட வச்சு ஓட்டுற இந்த மாதிரி வந்து நிறையா செய்திகள் வந்து பார்த்துருக்குது. இதெல்லாம் ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது போக வந்து ஆரம்ப நிலையிலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விவசாயத்தில் பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது போக அடுத்த மாதத்துலேருந்து உரங்களோட விலைகளும் ஏறுதுங்கிறாங்க. அது என்ன நிலவரம் அப்படின்னு தெரில. எல்லா அடியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பக்கம் தான் திரும்பிக்கிட்டு இருக்குது. விலையேற்றமாக இருக்கட்டும், இயற்கை சீற்றங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பக்கம் தான் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம பயிர் பண்ணுற பயிர்களில் ஓரளவுக்கு நம்ம சைட்லேருந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணி மகசூலை எடுக்கிறது, எந்த பிரச்சனை எப்போ வரும், அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்த்து ஓரளவுக்கு இதுலையாவது நம்ம சரி பண்ணி கொண்டாடுவோம். நெல் பயிர் பண்ணியிருக்க விவசாயிகள் வந்து அதை நடவாக இருக்கட்டும், விதப்பாக இருக்கட்டும், இது எதுவாக இருந்தாலுமே கம்பல்சரி வந்து இந்த ஆனைக்கொம்பனோட பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக வருது. இந்த போகத்தில் ரொம்ப சிவியராக இருக்கும் போல். ஏன்னா விதப்பு விதைச்சி ஒரு 12 நாள் பயிர்லாம் அந்த வர ஒரு குருத்துலேயும் ஆனைக்கொம்பன் பாதிப்பு வந்தெல்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேன். ஒரு ஃபார்மர் ஃபோட்டோ அமைச்சிருக்காரு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு வயலில் நிறைய அந்த மாதிரி பாதிப்புகள் நிறையா இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து மண்ணிலே போட்டு வந்து அந்த விதப்பாக இருக்கட்டும் அல்லது நடவாக இருக்கட்டும் ஒரு 15-20 நாளில் இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து fipronil வந்து 0.03% உள்ளது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 5 கிலோவும், அது கூட வந்து thiamethoxm 25% அல்லது வந்து 75%, இது ரெண்டில் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிராம், 100லேருந்து 150 கிராம் இந்த அளவில் 25%னா 100லேருந்து 150 கிராமும், 75%னா ஒரு 50லேருந்து 100 கிராம் இந்த அளவில் வந்து இதை உரத்திலே கலந்து கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த ஆனைக்கொம்பன் பிரச்சனையை வந்து அந்த கொசுவை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். இதையும் மீறி நமக்கு வருது அப்படின்னா மேலே தான் ஸ்ப்ரேயிங்கில் தான் கண்ட்ரோல் பண்ணணும். அந்த ஸ்ப்ரேயிங்க்கு தான் நம்ம வந்து முதல் மருந்து வீடியோ போட்டிருந்தோம். இந்த முதல் மருந்து வீடியோவில் வந்து டோஸ் அதிகமாக இருக்குது, மருந்து வந்து அதிகமாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி நிறைய விவசாயிகள் சொல்லியிருந்தாங்க. மருந்தோட அளவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அந்த அளவு எதுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இந்த ஆனைக்கொம்பனோட பாதிப்புகள் வந்து பயிரில் வந்து பாதிக்கக்கூடாது, இதுக்கு நல்லா கேட்கணுங்கிறக்காண்டி தான் வந்து டோஸ் கொஞ்சம் கூட்டி கொடுத்துருக்கு. ஆனால் இந்த டோஸ் கொடுத்தா தான் கேட்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த டோஸ் கொடுத்தா தான் கேட்கும். ஏன்னா ஆனைக்கொம்பனோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் இருக்குது. இதுக்கு வந்து இந்த அளவில் கொடுங்க. அது என்ன மருந்து கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே வீடியோவாகவும் போட்டிருக்கோம். அதை பார்க்காத விவசாயிகள் இருந்தாலும் மறுபடியும் தெரிஞ்சுக்கோங்க. chlori வந்து 20 EC வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 300லேருந்து 350 ml. அது கூட வந்து fipronil வந்து 5% வரும் லிக்விடில். அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர். அது கூட வந்து நோய் மருந்து எதுவும் சேர்த்துக்கணுன்னா கார்பன் டை மேங்கோசெப் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிராம். அது கூட வந்து டானிக் ஏதாவது வந்து ஆல் 19 அல்லது வந்து ஹியூமிக்கு இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்க. கூட ஜிங்க் வந்து ஒரு 100 கிராம். இந்த அளவில் வந்து சேர்த்து அடிச்சிங்கனாலே போதும், எல்லாம் வந்து நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். இந்த ஆனைக்கொம்பன் வந்து வர்றதுக்கு முன்னாடியே கண்ட்ரோல் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் வந்து முதல் மருந்து ஒரு 20லேருந்து 25 நாள் இந்த ஸ்டேஜுக்குள்ளேயே அடிச்சிருங்க. இந்த குருணை போடுறதும் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 நாளைக்குள்ளே இந்த குருணை போட்டுருங்க. ஏன்னா அந்த பாதிப்பு வந்து ரொம்ப ஹெவியாக தெரியுது. இதனால் நமக்கு மகசூல் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதனால் வந்து 60லேருந்து 70% வரைக்கும் மகசூல் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வர்ற பக்க போத்துகளாக இருக்கட்டும், புது குருத்துகளாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே வந்து அந்த வெங்காயத்தாள் மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு வந்து சுத்தமாக வந்து பயிர் வளர்ச்சியே இருக்காது. அது ஃபுல்லாக எல்லாமே வந்து வெங்காயத்தாளாக மாறுச்சுன்னா நமக்கு வந்து மகசூல் சுத்தமாக கிடைக்காது, பயிர் ஃபுல்லாக பாதிப்படைஞ்சிரும். இதனால் நமக்கு பெரிய அளவில் வந்து மகசூல் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து மருந்து அடிச்சிருங்க, அல்லது வந்து உரத்தோட வந்து அந்த குருணை கலந்து போடுங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது மருந்துகள் கிடைக்கல, மருந்துகள் வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இந்த மருந்துகள் வேணும், எதுவும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும்னாலும் www.vivasayapokkisham.com அதுலேயும் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவு வந்து ஆரம்ப நிலையிலே இதை கண்ட்ரோல் பண்ணிடுங்க. சரி விவசாயிகள், நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.